அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லியிருக்கிறாரே. இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். ரெண்டு கொரிந்தியர் ஆறு ரெண்டு. ஆண்டவருடைய பிள்ளைகளான நம் எல்லோரையும் தேவன் ஒரு சிறப்பான திட்டத்திற்காக அல்லது மேன்மையான நோக்கத்திற்காக இந்த பூமியில் வைத்துள்ளார். நம் எல்லோருக்கும் வெவ்வேறு அழைப்புகள், வேலைகளை தேவன் ஏற்கனவே திட்டம் பண்ணி வைத்துள்ளார். நம்மை படைத்த ஆண்டவரிடம் அவைகளை கேட்டு தெரிந்து கொண்டு நம்மை அர்ப்பணிக்கும் போது மட்டுமே அவைகளை செயலாற்ற முடியும். மட்டுமல்லாமல் நாம் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். நாம் எதற்காக வடிவமைக்கப்பட்டிருக்கிறோமோ அதை மட்டுமே நம்மால் சிறப்பாக செய்ய இயலும். மேலும் தேவ சித்தத்தின் மையத்தில் இருந்தால் மட்டுமே நாம் திருப்தியாக சமாதானத்துடன் வாழ முடியும். அவர் சமூகத்தில் காத்திருந்து நம் அழைப்பை புதுப்பித்துக் கொள்வோம். அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்திற்கு வருகிறோம். பிரமிக்கத்தக்க அதிசயமாய் எங்களை உண்டாக்கியவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, எங்களை என்ன நோக்கத்திற்காக படைத்தீரோ அதை எங்கள் வாழ்வில் முழுமையாய் நிறைவேற்றும்படி எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் வாழ்வில் நீர் தந்து இருக்கிற கிருபையை, நன்மையை நாங்கள் வீணாக்காதபடி எஜமானரே, உமக்கு பிரயோஜனமாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த புதிய நாளிலும் புதிய கிருபையால் புது பலத்தால் எங்களை நிரப்பும்படி ஜெபிக்கிறோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தும்படி ஜெபிக்கிறோம். பிதாவின் சித்தம் இயேசுவின் நாமத்தில் எங்கள் எல்லோருடைய வாழ்விலும் நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.